கேஸ் சிலிண்டர் வச்சிருக்கிறவங்களுக்கு மத்திய அரசு மாதம் மாதம் மானியம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ மத்தியில் வந்து மறுபடியும் பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சி தான் அமைந்திருக்கு. இந்த நிலையில கேஸ் மானியத்தை வந்து நிறுத்தப்படுமா இல்லை வழங்கப்படுமா, இதை பற்றிய ஒரு அறிவிப்பை தான் மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சமீபத்தில் 19 கிலோ எல்பிஜி சிலிண்டருடைய விலையை குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 14.2 கிலோ எல்பிஜி சிலிண்டருக்கு ஏற்கனவே மானியம் வந்து 300 ரூபாய் வழங்கிட்டு இருந்தாங்க. இது வந்து மத்தியில் ஆட்சி அமைந்ததுக்கு அப்புறமா தொடருமா இல்லையா அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில 9 மாதங்களுக்கு இந்த மானியம் தொடர்ந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து 5 கிலோ சிலிண்டர் நீங்க யூஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விலையிலையும் சாதகமான முடிவுகளை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு சிறப்பாக செயல்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு திட்டம் தான் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா. இந்த திட்டம் வந்து 2016 ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா விறகு அடுப்பு வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த திட்டத்தின் வழியாக எரிவாயு அடுப்புகள், அதாவது கேஸ் ஸ்டவ் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க பெண்கள். இந்த திட்டத்தின் மூலமாக ஏழை மக்களுக்கு விலையில்லா கேஸ் சிலிண்டர், அதுக்கப்புறமா கேஸ் அடுப்பு வழங்கப்பட்டு வருது. இந்த திட்டத்தில் பயன்பெறக்கூடிய பயனாளர்களுக்கு மாதம் மாதம் அவர்களுடைய வங்கி கணக்குல 300 ரூபாயை மானியமாக வழங்கிட்டு வந்தது மத்திய அரசு. இந்த திட்டத்தின் வழியாக, அதாவது பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்துல நீங்களும் பயன் பெறுறீங்க அப்படின்னா இந்த 300 ரூபாய் மானியம் வந்து வரும் 2025 மார்ச் 31 வரைக்கும் இந்த மானியமானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மானியம் வந்து அந்த மார்ச் 31க்கு அப்புறமா தொடருமா இல்லையா அப்படிங்கிறத பத்தி அடுத்த வருஷம் நாங்க முடிவு செய்வோம் அப்படின்னு மத்திய அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த எல்பிஜி மானியத்தை நம்ம வந்து பெறுவதற்கு எப்படி வந்து விண்ணப்பிக்கிறது, அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்றேன்.